பள்ளிக்கூடத்துல சத்திரம் ஆயா வளம் பல பேருக்க பல லட்சங்களை ஆட்டையை போட்டடி பேர் யாரு உத்தரவு போட்டது யாரு உத்தரவு தலைமைச் செயலத்தில் யாருக்காவது எந்த பின்புலம் இல்லாத ஒரு சாமானிய மகை புகார் கொடுத்தா நீ வழக்கு போடாம தனிப்பட்ட அமைச்சு அனுப்பியா காவல்துறைக்கு திவருங்க அதிகார திவிர தாக்கி சட்டை போட்டுட்டா யார வேணாலும் வயசு பேசலாமா வாடா போடாம பேசலாம் அங்க கேஸ் போட்டுவோம் உங்கள் லைஃப்பே போயிடும் அரசு வேலைக்கு போக முடியாது இல்லைன்னா அரசு வேலையை கொடுத்து தான் அவர் அப்படி கிழிச்சு அவன் திரும்ப திரும்ப நான் அச்சுறுத்துறேன் வழக்கு போடுவோம் கை பண்ணிடுவோம் சிறைக்கு போயிடுவோம் அங்க தூத்துக்குடி கிளம்பி போனார் உதயநிதி ஆனா அதே உதயநிதியில் சொந்த தொகுதியான கேப்பாக்கம் திருவேணிக்கடி கொழி விக்னேஷ்கர் இளைஞர் அடித்து கொலை செய்ய இதே போல காவல்துறையாளர் பெரிய கண்ணப்ப வந்துட்டாரா பெரிய கண்ணப்ப வந்துட்டாரா சாரி சாரி ரொம்ப சாதாரணமா எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாம தயக்கம் இல்லாம சாரி காவல்துறை எடுத்தெடுப்புல வாடான்னு பேசு என்ன வாடான் போட சொல்றதுக்கு யாரும் எடுத்தெடுப்புல வாடாங்கிறது போடாங்கிறது கைய ஓங்கிறது நான் போலீஸ் எடுத்தா கேஸ் அரசு ஊழியை பரிசு விடாமல் தடுத்த தூத்துக்குடி படுகொலை தொடர்புடைய யார் மீது இந்த கேள்வி மானங்கிட்ட கட்டம் கிட்ட ஸ்டாலின் அரசு ஒரு வழக்கு போடல

சென்னை மெருனா கடற்கரையில அபிஷேக் ஒரு பையன் பணக்கார வீட்டு பையன் அவன் சரக்க போட்டுட்டு காரை வந்து ஒரு காவல்துறை அதிகாரியை நோக்கி ஏத்துறது போல போக்கு காட்டுறான் அந்த காணொலி சமூகங்கள் சீயா பரவுது அடுத்த நாள் கை செய்ய புறான்னு பார்த்தா அவன் படத்தை கூட வெளியே விட அது உடனடிய விட்டுட்டாங்க ஏன்னா அவன் பணக்காரன் அந்த அபிஷேக் ஆனா அஜித் குமார் எந்தவித பின்புலம் இல்லாத ஏழை மகன் அதனால அடிச்சே கொண்டிருக்கேன் எவ்வளவு கொடுமை பாருங்க ஒன்பதரை பவுன் நகை காணும் அப்படின்னு சொன்னாங்களா சொன்ன உடனே வழக்கே போடாம தனிப்படாமச்சு வழக்கே போடாம தனிப்படாமச்சு ரெண்டு நாள் வச்சு சித்திரதை பண்ணிருக்கேன் ரெண்டு நாள் நாம நம்ம வீட்டுல பொருள் காணாம போச்சு அப்படின்னா இதே போல காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா உங்க வீட்டுல பொருளை காணோம் இல்ல ஒரு சிக்கல் ரெண்டு புகார் கொடுத்தா காவல்துறை அலட்சியப்படுத்துவது போய் பேப்பர் வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு ரொம்ப உதாசீனப்படுத்துறது ஆனா அந்த நிகிதாங்கிற பொம்பளை சொன்ன உடனே எப்படி உடனடியா வழக்கே போடாம தனிப்பட அமைச்சர் யாரு இந்த பொம்பளை யாரு அப்படின்னு பின்னோக்கி போய் பார்த்தா நான் அரசு துறையில விஏஓ வேலை வாங்கி தர்றேன் நூலகத்துல நூலக வேலை வாங்கி தர்றேன் பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் வேலை வாங்கி தர்றேன் பள்ளிக்கூடத்துல சத்திரம் ஆயா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பல பேருக்கிட்ட பல லட்சங்களை ஆட்டையை போட்ட ஒரு மோசடி பேர் வழி இந்த வேலை வாங்கி தரேன்னு ஒரு பொம்பளை சொல்லுதுன்னா அப்ப அதிகார வர்க்கத்தின் தொடர்பு இல்லாது ஒருபோதும் சாத்தியப்படும் அப்ப இதுல குற்றவாளி இந்த ஐந்து பேர் மட்டும் இல்லை எவன் அதிகார வலைப்பு நாளா இருக்கானோ அவன் தான் முதன்மை குற்றவாளி இல்ல டிஜிபி ஏடிஜிபி எஸ்பி இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அதே போல இவர்களுக்கு உத்தரவு போட்ட மேல எடுக்கணும் யார் உத்தரவு போட்டது யாரு உத்தரவு தலைமைச் சட்டத்துல இருந்துச்சுன்னா யாருக்கா வந்துச்சு ஒரு எந்த வித பின்புலம் இல்லாத ஒரு சாமானிய மகள் புகார் கொடுத்தா நீ வழக்கு போடாம தனிப்பட அமைச்சு அனுப்பியா காவல்துறைக்கு ஒரு திமுரு திமிரு திமுரு காக்கி சட்ட போட்டுட்டா யார வேணாலும் வயசு வித்தியாசம் இல்லாம வாடா போடாம பேசலாம் ஏதாவது நம்ம கேள்வி கேட்டோம்னா போலீஸ் ரூல்ஸ் பேசுறீங்க போலீஸ் சட்டம் பேசுறீங்க ஏன் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவனா போலீஸ்னா இல்ல ரூல்ஸுக்கு அப்பாற்பட்டவனா போலீஸ்னா மக்கள் வரி படத்தை மக்களுக்காக இயங்குற அவளானே

குற்றவாளிகளை கூழ் ஏற்றுவோம் நாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் தருவோம் இது அடுத்த ஆண்டு கள்ளக்குறிச்சி மறுபடியும் கள்ளச்சாரம் காட்சியதால அறுபத்தி பேர் செத்து போன மறுபடியும் நாங்க குற்றவாளிகளை கூழ்ல ஏற்றுவோம் இரும்புக்கரன் கொண்டு என்ன கள்ளக்குறிச்ச கள்ளாச்சாரம் காட்சி செத்து குடிச்சு செத்து போனான்னா எப்படி நடந்துச்சு ராத்திரி ஒருத்தன் கிளம்பி போய் பொருளை வாங்கியாந்து விடிய கால உட்காந்து கள்ளச்சாரத்தை காய்ச்சி காலையில விற்பனை பண்ணி மாலையை குடிச்சு செத்து போகல அவன் பல மாதங்களாக கள்ளச்சாரம் வித்து கொண்டிருந்தான் கள்ளச்சார விற்பனை உளவுத்துறைக்கு தெரிவிக்கும் காவல்துறைக்கு தெரிவிக்கும் எல்லாருக்கும் தெரியும் காசை வாங்கிட்டு விளைவு அறுபத்தொன்பது உயிர் போச்சு ஒட்டுமொத்தமாக இந்த திமுகவின் ஆட்சி காலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பறிபோச்சு காரணம் கள்ளச்சார விற்பனை அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது இந்த கேடு கட்ட ஸ்டாலின் தடியெடுத்தவெல்லாம் தங்கள் பாரி காவல்துறை கையில அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க இருபத்தோரு என்கவுண்டர் படுகலைங்க இருபத்தோரு என்கவுண்டர் படுகல நடக்குது இந்த திமுக ஆட்சி காலத்தில் காவல்துறை பொற்காலமா இருக்கு இந்த ஆட்சி பிறகு யார் ஐயா ஸ்டாலின் ஆனா அதிமுக ஆட்சி காலத்தை சாத்தான் குளத்திலே ஜெயராஜ் பள்ளி படுகொலை செய்யப்பட்ட போது அன்பை காவல் நிலையம் சாத்தான்களையும் ஜெயராஜ் மாறிவர்கள் சென்னையில் தொடங்கி அங்க தூத்துக்குடி கிளம்பி போனார் உதயநிதி ஆனா அதே உதயநிதி சொந்த தொகுதியான திருவேலிக்கடை விக்னேஷன் இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டான் இதே போல காவல்துறையாளர் வாய் தந்து பேசினாங்களா அந்த இறந்து போன விக்னேஷோட சடலத்தை அவங்க குடும்பத்தா எரிக்காம காவல்துறை முன்னின்று எரித்தது யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார வேணாலும் எவ்வளவு வேணா அடிச்சு துவைக்கலாம் இந்த திமுறை கொடுத்தது யார் முத முதலா கைய ஒருத்தன் ஒடிச்சிட்டு பார்த்து முறை வடிக்க கதை சொன்னப்பவே திருப்பி நாம அடிச்சுக்கணும் முட்டுகைக்கணும் போராட்டம் அடிக்கணும் நம்ம கடந்து போயிட்டோம் நகைச்சுவை கடந்து போயிட்டோம் பாத்ரூம் வடிக்கணும் தானு பாத்ரூம் வடிக்க விடுறவன் ஒருபோதும் செந்தில் பாலிச்சு வடிக்க விட மாட்டா பணக்காரன் மேல்தட்டு மக்கள் ஒருபோதும் வலிக்கு விட மாட்டார்கள் நம்மை போன்ற சாமானியத்தான் கையை ஒடிப்பான் காலை ஒடிப்பான் காவல்துறை எப்படி இருக்கு பாருங்க நெல்லையில வந்து ஒரு காவலர் வந்து பேருந்து ஏறுறாரு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கடைநிலை காவலர் கான்ஸ்டபிள் உடனே நடத்த சொல்றாரு பயணச்சி கிடைக்கு இல்ல பயணச்சி எடுக்க மாட்டேன் எனக்கு அனுமதி இருக்குன்னு அவர் வாதாடுறாரு ரெண்டு பேருக்கும் காரசாரமான வாக்குவாதம் கடைசி ஒரு பணத்தை எடுத்துட்டு பேணிக்கிட்டார் ஆனா இந்த வாக்குவாதத்தை ஒருத்த வந்து காணொலியா பதிவு பண்ணி அலைபேசியில பணம் எடுத்து சமூக வலைதளங்கள்ல போட்டாங்க போட்ட பிறகு எங்க ஆளு போலீஸ் கிட்ட நீ காசு கேப்பியான்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு நாள் தமிழ்நாடு முழுக்க நடத்தர்கள் மீது ஓட்டர்கள் மீது காவல்துறை வழக்க போட்டுச்சு என்ன வழக்கு உன் சட்டையில முதல் பத்தாம் போடல உன் மீது வழக்கு வண்டியை ரெண்டுக்கும் தள்ளி எடுத்திருக்கேன் உன் மீது வழக்கு நீ அரசு பிறந்த சீட் பெல்ட் போடல சீட்டே இல்லையங்க அது எங்க பிரச்சனை இல்லை வழக்கு இப்படி வழக்க ரெண்டு நாள் போடுறாங்க மத்திய அரசோட துறையும் மாநில அரசு துறையும் மோதி நான் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும் ஆனா மாநில அரசோட போக்குவரத்து துறையும் காவல்துறையும் மோதி அப்படி ரெண்டு நாள் வழக்கு போடப்பட்ட பிறகு அடுத்த மூணாவது நாள் சம்பந்தப்பட்ட அந்த காவலரையும் சம்பந்தப்பட்ட நடத்தனை பிடிச்சி நேருக்கு நிக்க வச்சு ரெண்டு கையிலையும் தேனி கோப்பையை கொடுத்து கண்கள் ரெண்டும் பணிக்க இதே நினைக்க காதல் கசுந்து இருக்க நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் நானும் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ரெண்டு கட்டி பிடிச்சி அந்த காணொலியை படம் பிடிச்சு சமூக வலைதளங்களை உழவு விட்ட பிறகு ஓட்ட வழக்கில் பிற திரும்ப பெறேன் ஆட்சியால் நாடக கம்பெனியோட என்ன கருமா தொடது அரசு மக்களுக்காக இயங்குதா அதிமுக ஆட்சியாளத்தை தூத்துக்குள்ளே மண்ணின் மக்களை சுட்டு கொண்டது எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தூத்துக்குடி துப்பாக்கிட்டு பதினஞ்சு பேர் தங்கச்சி உருவத்தை காண்பித்து திமுக குற்றவாளிகளை திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது கனிமொழிக்கு காண்பித்துதான் திமுக வாக்கு கட்டது அருணா ஜெகிசின் ஆணையம் சொல்லுது தூத்துக்குடி அப்பாவி மக்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள் இது திட்டமிடப்பட்ட பச்சை படுகொலை

பதவி உயர்வு கொடுத்தது இந்த திமுக அரசு அப்ப நாடகம் எல்லாம் நாடகம் மக்கள் உயிர் மேல அக்கறை இல்லையே உண்மையிலே ஸ்டாலினுக்கு அக்கறை இருக்குது ரெண்டு நாளைக்கு முடி எஃப்ஐஆர் தானே அந்த அஜித் குமார் வந்து வலிப்பு ஏற்பட்டு இறந்து போயிட்டாரு வலிப்பு ஏற்பட்டு உடல்நிலை குறைபாடு ஏற்பட்டு இறந்து போயிட்டாரு எஃப்ஐஆர் போடுறானே இவ்வளவு மக்கள் பார்க்கறாங்க எல்லா மக்களுக்கும் தெரியுது ஆனா தெரிஞ்சும் பச்சை போய் சொல்றேன் ஒரு நாளும் இந்த மக்களுக்கு மண்ணுக்கு இந்த அரசு உண்மையா இருக்காது நாம இவ்வளவு தூரம் போராடி அழுத்தம் அஜித் குமார் மரணத்தை தொடர்புடைய காவலர்கள் வந்து கை அம்பா அம்பாசமத்தில ஒரு பரதேசி ஒரு பரதேசி அந்த புடுங்கி பல்ல புடுனானே ஒரு பெண்ணுக்கு உயிர் போற வழி கற்ப கற்பவழி ஒரு ஆளுக்கு உயிர் போற வழி பல்வழி தான் மண்ட கூட்டுக்குள்ள இருக்கு வழி தாங்க முடியாது ரணம் தாங்க முடியாது ஆனா பல்ல பிடிங்க பரதேசி பரதேசிங்க எங்க கைது பண்ணல எங்க கைது பண்ணல என்ன கைது பண்ணா மாட்டான் காவல்துறையை இவங்களுக்கான அதிகாரத்துக்கு அதிகாரத்தை செலுத்துவதற்கான மக்களை ஒடுக்குவதற்கான ஒரு படை பிரிவா வச்சிருக்க நான் மாறணும் இந்த நாடகத்தை இந்த வேடங்களை அம்பலப்படுத்தணும் பெரிய கண்ணப்ப வந்துட்டாராம் பெரிய கருப்ப வந்துட்டாராம் சாரி சாரி ரொம்ப சாதாரணமா எந்தும்க்கம் இல்லாம சாரி சரி இவங்க வீட்டுக்கு மன்னிப்பு கேட்டீங்க இதே போல இறந்து போன பிள்ளைகளுக்கு சாரி சொன்னீங்களா காவல்துறை கைய முறிச்ச காலை முறிச்ச என்கவுண்ட் பண்ணி பரவலை பண்ண அவங்க எல்லாருக்கும் சாரி சொல்லப்படுச்சா ஒருபோதும் இந்த அரசு செய்ய முழுக்க முழுக்க அரசியல் லாபம் அதிகார்த்த அமரணும் இந்த இது வந்து இந்த சிக்கல் வந்து மக்களுக்கு இந்த ஆட்சி கொடுத்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடாது அதுக்கு நாடகம் காவல்துறையின் அமைப்பு முழுக்க முழுக்க காவல்துறைக்கு ஈரல் இல்ல அழுகி போச்சு காவல்துறை இறையுமே கிடையாது அவன் யாரு கண்ணியும் கண்டு மனம் வந்து கலங்க மாட்டான் காவல்துறையில கடந்த காவல் இருப்பாங்க அவங்களுக்கு வேணா கொஞ்சம் கொண்டு மனசாட்சி இருக்கலாம் ஆனா மேல இருக்கவன் எல்லாம் அவையெல்லாம் ஒரே மாதிரி இருப்பான் நாட்டுக்குள்ள ஆயிரம் சாதி ஆயிரம் மதம் ஆயிரம் மொழி இருக்கலாம் ஆனா காவல்துறை எல்லாம் ஒரே சாதி தான் யார சூடுனா கண்ணை முடி சுடுவாமே யார அடிப்பான் ஏன்னா போராட்ட கடைகளை ஒடுக்குவது யார் கதாமங்கலத்துல நெடுவாசல்ல கடந்த காலத்துல தூத்துக்குடியில போராடிய போராட்ட காலத்துல மக்களை ஒடுக்கியா யார் ஒடுக்கிறது யார் சுட்டு கொள்ளது யார் தூத்துக்குடியில ஏவல் பிழை போல மாறி பல பேரை பல ரவுண்ட் சுட்டது சுடலை கண்ணுங்களா அந்த ஊரை சேர்ந்த வந்தான் இந்த காவல்துறையை ஒட்டுமொத்தமாக மறுசிறைப்பு பண்ணாத வரை இது விடிவு ஏற்பட இதே போல இன்னொரு அடிப்பான் இன்னொருத்தர் அடிப்பான் உதப்பான் காவல்துறை மக்களை அடிக்கிறது மக்களை துன்படுறது புதுச வாசாத்தி காலத்துல இருக்குது எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல அடைக்கிறது ஆயிரக்கணக்கான பேரை பேரை ஐயா வீரப்பனை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு பழங்குடி மக்களை துன்புறுத்தினான் காலங்காலமா செய்ற இந்த அதிகார வர்க்கத்துக்கு எதிராக மண்ணின் மக்கள் கிழந்த நாம் எழாத வரை நாம் போராடாத வரை எது ஒன்றும் சாத்தியம் இல்லை நான் போராடினால் ஆளக்கூடிய அரசு அடிபடியும் ஒரு கட்சி சார்ந்த போராட்டம் இயக்கம் சார்ந்த போராட்டம்னா அது குறியதோடு நின்றலாம் ஒரு அடையாள போராட்டமா இருக்கலாம் ஆனால் மக்கள் திறன் போராட்டமாக மாறின போதுதான் புரட்சி வெடிக்கும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த கேறு கட்ட கொடுங்கோல் ஆட்சி அகற்றணும் வரலாறு சொல்றாரு அருள் நயந்த நன்மார்கள் ஆள்க கடுமையான ஆட்சி கடி ஒளிய இந்த கடுமையான ஆட்சியை கேரு கட்ட திமுக அதிமுக ஆட்சியை விட்டு திமுக அமர வைப்பதும் திமுக அமர வைப்பதும் அமைக்கிற வரை இந்த சிக்கல்கள் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் திருவானந்த சொல்றாரு போதிக்கும் போது புரியாது பாதிக்கும் போது புரியல நாம் இவ்வளவு பாதிக்கப்பட்டு இவ்வளவு பறி நமக்கு புரியல என்ன பண்றது இவங்களுக்கு எல்லாமே வாக்கு எல்லாமே அரசியல் கண்முள்ளி ரெண்டு லட்சம் தமிழர்கள் துள்ள துடிக்க பரிவு செய்யப்படுற வேலையில் மனம் கலங்காது ஆட்சி இத பெருமக்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் லட்சக்கணக்கான மக்களின் சாலை ரசித்தவர்களுக்கு அஜித்குமார் ஒரு பொருட்டே இல்லை இன்னும் பத்து மாத காலத்தில் வந்து தேர்தல் வரப்போகுது தேர்தல் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்திடுமோங்கிற அச்சமும் பயமும் தான் அவங்களை வந்து இந்த அளவுக்கு இறங்க வச்சிருக்கு நாம இந்த அநியாயத்துக்காக அக்கிரமத்துக்காக நாம் நிமிர்ந்து நிற்கணும் காவல்துறை எடுத்த வாடான்னு பேசுற ஆனா கேள்வி கேடு என்ன வாடான்னு போட சொல்றதுக்கு நீ யாரா கேடு எடுத்த எடுப்புல வாடாங்கிறது போடாங்கிறது கையை ஓங்கிறது நான் போலீஸ் அடிச்சா கேஸ் அரசு ஊழியரை பரிசை விடாமல் தடுத்த கேஸ் போடுவான் குண்ட சட்டம் போடுவான் கையை ஒடிப்பான் ஆனா போலீஸ் என்ன செய்யணும் யாரும் அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார் அதிகாரத்தை கொடுத்தது ஏய் மரண தண்டனையே வேண்டாம் சொல்லப்படுற நாடுகள் இருக்கு இந்த நாட்டு மனதண்ணி அனுபவிக்கப்பட்டாலும் கூட நீதிமன்றம் அரிதினும் அரிதான வழக்குகள் தான் மனதண்ணி கொடுக்குது ஆனா ஒரு திருட்டு வழக்கு திருட்டு ஒரு பொய்ப்பள்ளி பணிய சொல்லி ஜெய்பீம் படத்துல வர்றது போல கொன்னுட்டேன் ஐயா ஸ்டாலின் வந்து ஜெய்பீம் படம் பார்த்துட்டு எனக்கு தூக்கமே வரல மனசு கிடக்குதுன்னு ஆனா அவர் ஆட்சியில் காவல்துறை செய்யக்கூடிய இந்த கொடூரங்களை அவர் மென்மே கடந்து போரு அதான் உண்மை மிசாகாலத்தை காவல்துறை துன்புறுத்தினாங்க வாயிலே மிதிச்சாங்க நிசா காலத்துல மட்டும்தான் காவல்துறை துன்புறுத்துதா உங்க ஆட்சி காலத்த காவல்துறை வந்து அப்ப இருக்கட்ட புனித தலைமா இருக்குதா ஒன்பதாம் பவுன் நகையை திருட்டான்னு ஒரு புகார் ஏண்டா ஒன்பதாம் பவுன் நகையை திருந்தான்னு புகாருக்கு வந்து அவனை கொல்லணும்னா மூன்று ஆண்டு காலத்துல முப்பதாயிரம் கோடியை சபரிசனம் உதவியும் சேர்ந்து கொள்ள அடிச்சதா உங்க அமைச்சர் பிடிஆர் சொல்றாரா முப்பதாயிரம் கோடியை கொள்ளடிச்சு என்ன பண்றது உங்களை அன்பான சொந்தங்களே